இப்போ பாருங்கள், எங்கள் வேலையை வந்து நாங்கள் விறகு பிறக்கணும். விறவை கெட்டி வீட்டுக்கு கொண்டுக்கிட்டு போகிறேன். பாருங்கள், நல்லா ஒரு கெட்டுக்கு கிடந்துச்சு விறகு. அடிச்சிருக்கேன். அடித்து இப்போ கெட்டு போட்டு தலையில் வச்சு சுமந்து எங்கள் வீட்டுக்கு கொண்டுக்கிட்டு போகிறோம். எங்களுக்கு காலையில் இருந்துங்க சாயங்காலம் நைட்டு வரைக்கும் எங்களுக்கு வேலையாக தான் இருக்கும். ஒரே வேலை. நல்லா எங்கள் ஊரில் கொஞ்சம் வெக்கைக்கு காற்றா கிடக்குது. அதனால கொஞ்சம் லைட்டாக இப்போ எண்ணெய் தாந்துட்டு எண்ணெய் தாரையும் தான் கொஞ்சம் எங்களுக்கு அப்படியே லேசாக இருக்குது. காற்றுக்கும் இதுக்கும் நல்லா குளிர்காப்புல. இல்லட்டா வெயில் உச்சியை கிழிக்குதுங்க காலையில இருந்து. விறகுக்கு போயிட்டு வந்துட்டேன். எங்கள் வீட்டுக்காரவங்க தண்ணிக்கு போயிருந்தாங்க. தண்ணி குடம் தூக்க போகிறோம். மாமா எடுத்து. இப்படித்தான் எங்கள் வீட்டுக்காரவங்க எனக்கு ஒவ்வொரு சின்ன சின்ன வேலையில் பார்த்து தருவாங்க. தண்ணி கிண்ணிலாம் எடுத்து தருவாங்க. அதே மாதிரி விறகுக்கு வந்து விறகு வெட்டி தருவாங்க.
பாப்பா என்ன பண்ணுற? பாதாங்கொட்டையா? இந்த பாதாம் பருப்பு எப்படி இருக்கும் அதே மாதிரியே இருக்கும் பாருங்க இந்த பருப்பு. யாரெல்லாம் இது சாப்பிட்டவங்க மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். சின்ன வயசில் ஸ்கூல் படிக்கிற நேரம் நம்ம இப்படி எடுத்து சாப்பிட்ருப்போம். நாங்கன்னா இப்படி சாப்பிட்ருக்கோம். எனக்குன்னா அனுபவம் இருக்குது. நல்லாயிருக்கும் அந்த ஸ்கூல் படிக்கச்சில நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்.
இப்போ சாயங்கால டைமாக ஆகிட்டு மதியம் ஒரு நேரம் இறம் வைப்பேன், காலையில் ஒரு நேரம். இப்போ சாயங்கால டைம் இறம் வச்சுருக்கேன். இப்போ அவங்களுக்கு இதை கழுவிட்டு இந்த பாக்ஸை தண்ணி ஊற்றி வைப்பேன். இறமையில போயிருக்காங்க, இன்னும் வரல போயிருக்காங்க. இப்போ எங்கள் கோழி அடகாக்கு வச்சு குஞ்சு இறக்கியிருந்தோம். அந்த குஞ்சுக்கு வந்து இந்த புல்லை தூத்தி விட்டா அவங்க சாப்பிட்டுக்குருவாங்க. இந்த பொடி புல்லை தாங்க நாங்கள் கோழி குஞ்சுக்கு போடுறது. அவங்க அடகாத்து குஞ்சு பொரிச்சதுக்கப்புறம் இந்த பொடி புல்லை தான் போடணும், பரும்புல்லு போடக்கூடாது. 9 குஞ்சு பொரிச்சிருக்காங்க வெள்ளையம்மா. இப்போ எங்கள் இடத்த இந்த இடத்துல தான் நாங்கள் படுப்போம். இப்போ தூத்து பிறக்கி அள்ளுவோம். அதேமாதிரி காலையிலையும் நாங்கள் தூத்து வெளியிலையும் தூத்து தண்ணி தெளிப்போம். அதே மாதிரி நாங்கள் வளர்க்குற வாத்து கூட்டம், கோழி கூட்டம் எல்லா இடமும் நான் க்ளீன் பண்ணி எடுத்துருவேன், தூத்து அள்ளிடுவேங்க. டெய்லி இதான் எங்களுக்கு வேலை. டெய்லியே ஓய்ன்றதே இருக்காது. நைட்டு மட்டும் ஒரு அரை மணி நேரம் ஏதாவது சீரியல் பார்க்குறதா சீரியல் பார்ப்போம், இல்லாட்டா படுத்து தூங்கிடுவோங்க. அந்த மணலில் பாயை விரிச்சோ இல்லை சேலையை விரிச்சோ இல்லை ஒரு போர்வையை விரிச்சோ நாங்கள் படுத்துருவோம். ஆனால் மணலில் தான் படுத்தா தான் எங்களுக்கு நல்ல ஒரு தூக்கம் வருது, நல்லா கொஞ்சம் காற்று வரும். இப்போ வேலை கிடக்குது, இப்போ தூத்து அள்ளிக்கிடுவோம். வந்து கடுஞ்சாயா போட்டுட்டு மறுபடியும் இந்த பகுதியில இருந்து இங்கிட்டு தூத்து அள்ளுவாங்க. நான் தூக்குறதுக்குள்ளே கடுஞ்சாயா கொதிச்சிரும், அதனால அடுப்பில் போட்டுருவோம். நாங்கள் கடைக்கு போகிற நேரம் மட்டும் பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்து பால் காப்பி போட்டு குடிப்போம். இப்போ வீட்டில் இப்போ கடைக்கு போகாதனால நாங்கள் கடுஞ்சாயா போட்டு இப்படி சாயங்கால நேரம் குடிப்போம்.
இஞ்சி தட்டி போட்டுட்டேன். இப்போ விறகு அடுப்பில் நாங்கள் தீ மூட்டியாச்சு. இப்போ கடுஞ்சாயா போட்டிருக்கேன், நல்லா கொதிக்க தட்டிக்கு. இப்போ நாங்கள் படுக்கிற இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணுறோம். இப்போ கடுஞ்சாயா போட்டாச்சு. பிள்ளைகள் எல்லாருமே நாங்கள் குடிக்க போகிறோம். சாயங்காலம் வந்து வறுவல், மிச்சர், சேவு இப்படி ஏதாவது வாங்கி வச்சுக்கிறோம். இல்லாட்டா பன்னு கின்னு வாங்கி வச்சுக்கிறோம். இருக்கிறத வச்சு நாங்கள் கடுஞ்சாயா போட்டு குடும்பத்தோட சந்தோஷமாக நாங்கள் கடுஞ்சாயா குடிக்க போகிறோம். வாங்க வாங்க, அரிப்பு எடுத்துட்டு வா. அந்த அரிப்பு எங்கம்மா இருக்கு? சுட சுட இருக்கிறது.
இது நம்மளுக்கு கொஞ்சம் தலைவலியாகவும் இருக்கும். நல்லா கடுஞ்சாயா குடித்தா தலைவலி கேட்கும் கொஞ்சம். அம்மா இருக்காங்க.
கடுஞ்சாயா குடிக்கிறோம் சாயங்கால டைமில். கடுஞ்சாயா தான் சூப்பராக இருக்கு. என்ன நல்லா திம்பாரு மருமைன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு. என்ன மருமையனே?
அத்தை, பார்த்து குடிங்க.
பார்த்து தான்ப்பா குடிக்கும். சாயங்கால டைமில் இப்படி தாங்க நாங்கள் கடுஞ்சாயா போட்டு குடிப்போம். கடைகளுக்கு போகிற நேரம் மட்டும் என் தம்பி பால் பாக்கெட்டு இல்லை எங்கள் வீட்டுக்காரங்க வாங்கிட்டு வருவாங்க. பால் காப்பி போட்டு குடிப்போம். இப்போ வந்து கடுங்காப்பி தான் குடிக்கும்.
அடையிறதுக்கு நேரம் ஆயிடுச்சு. பாக் பாக் பாக்.
பத்து பத்து தா.
பாக் பாக் பாக்.
வாக்கு வாக்கு.
கஞ்சி அந்த இருக்கு பாரு கோப்பையில, அதுல பத்தி விடு, குடிக்குதான்னு பாப்போங்க. வா, வாங்கொழிய பத்துவோம். அந்த சேவல் அங்க போய் இருக்கு, பத்தி விடணுமே. அங்க போய் அடையும் அவங்க வீட்டுல அந்த சேவலை கூட்டிட்டு வரணும். அடலுக்கிட்ட தான் சொல்லணும். தம்பி, அடலு. ஓடிருங்க சின்ன குட்டிகளா, ஓடிருங்க குட்டிகளா. போங்க, போங்க, போங்க. இறத்திங்காங்க இங்க அரிசிய. போ, உள்ள போ.
குட்டையம்மா அவங்க. குட்டையம்மா எப்படி அலையிறாங்கன்னு பாருங்க.
போங்க, பூனை கவ்விட்டு போயிரும். போயிருவாங்க.
ஓடிட்டாங்க, ஓடிட்டாங்க. எங்களுடைய சின்ன பிள்ளைகள பாருங்க, இப்படிதான் விளையாடுவாங்க. நைட் நேரத்தில் இருட்டாகிருச்சு, அதான் லைட் போட்டிருக்கேன். இங்கே பாருங்க, நைட் ஆயிருச்சு, அவங்க விளையாடுறாங்க.
அவுட்டு, உட்காரு. ஒற்றை கால். கண்மூடி ஒற்றை கால். ஒற்றை கால். கண்மூடி ஒற்றை கால். கண்மூடி ஒற்றை கால். கண்மூடி ஒற்றை கால். ரெட்டை கால். ரெட்டை கால். கண்மூடி ரெட்டை கால். ஏய், ரெட்டை, கண்மூடி. கண்மூடி ரெட்டை கால். கண்மூடி ரெட்டை கால். கண்மூடி ரெட்டை கால். மூனை கால். மூனை கால். மூனை கால். கண்மூடி மூனை கால். கண்மூடி மூனை கால். கண்மூடி மூனை கால். கண்மூடி நாளை கால். இல்ல. நாளை கால். நான் அங்கிட்டு போனேன், அங்கிட்டு போனேன். என்ன? அங்கிட்டு காட்டவே இல்ல. ஒற்றை கால். கண்மூடி ஒற்றை கால். கண்மூடி ஒற்றை கண்மூடி ஒற்றைக்கால்.
நைட்டு நேரமாக ஆவிட்டு இப்போ கோழியெல்லாம் அடைச்சிட்டேன். பிள்ளைகளை பாருங்கள் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி தான் விளாண்டுட்டு கொஞ்ச நேரம் நாங்கள் டிவி சீரியல் பார்ப்போம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 8:30 மணியை போல் சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அப்புறம் தூங்குவோம். வெளியில தான் இப்படி தூங்குவோங்க. போர்வை விரித்து, பாய் விரித்து, கோரம்பாய் விரித்து இப்போ விளாண்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்க.
இருட்டாயிருச்சு. இங்கே பாருங்கள் நம்ம இடத்த, இப்படி தான் இருக்கும் நம்ம ஏரியா.
அதெல்லாம் இல்ல, ட்ரெஸ் தான் போட்டேன். ட்ரெஸ் போட்டு அவங்க
வெளியே போய் காமிக்கிறேன். இதெல்லாம் மண் நடக்கிற பாதை அப்படி தெரியுது. இங்க பாருங்க. இன்னைக்கு கொஞ்சம் காற்று அதிகமாக இருக்குது. அதனால நல்லா சிலு சிலுன்னு காற்று வருது. உள்ளே போய் பார்ப்போம். அம்மா எல்லாரும் சீரியல் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சீரியலோ ஒரு படமோ பார்ப்பாங்க. நம்ம லைட்டு போட்டால் மட்டும்தான் அந்த வெளிச்சம் தெரியும். மற்றபடினா இங்கே பாருங்கள், இருட்டு குகையாக தான் இருக்கும்.
ஆண்கள் கடலுக்கு போயிட்டு வந்தால் அவங்களோட ஒத்தாசையாக சேர்த்து காலையிலேருந்து நாங்கள் வேலை பார்த்தோம்னா ஒரு 4 மணி 3 மணிக்கு வலையை எடுத்து கொடுத்துருவோம். கூலத்தையெல்லாம் தெரித்து இதுதான் வேலை பார்த்துட்டு இருப்போம். அதே மாதிரி ஸ்கூல் டயத்துலேயும் சரி, ஆண்கள் வந்து கடலுக்குள்ளே போயிட்டு இருந்தாலும் சரி, எங்களுக்கு வேலை சரியாக இருக்குங்க. இந்த டயத்தில் தான் கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடைக்கும். அப்போ தான் நாங்கள் கொஞ்சம் நேரம் செய்தி, நியூஸு, சீரியல், படங்க பார்த்துட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே தூங்கிடுவோங்க. இப்போ கொஞ்சம் நேரம் உட்காந்து சீரியல் பார்க்க வரோம். கீழே உட்காருங்க, மண் உளுந்துரும். மதியம் வச்ச குழம்பு வச்சு தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். பெரியம்மா
போதும், சாப்பிட்டேன்.
அவ எப்பயுமே இப்படிதான் இருப்பா.
நாங்கள் நைட்டு சாப்பாடு சாப்பிட்றோம். சாப்பிட்றவங்க எங்கள் வீட்டுக்கு வாங்க, கண்டிப்பாக எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமாக சாப்பிடலாம். நைட்டு சாப்பாடு நல்லா காற்றும் வருது, சிலு சிலுண்டு. இந்த காற்றுல உட்காந்துருந்து நல்லா செம்மையாக சாப்பிடலாம். வாங்க நைட்டு சாப்பாடு. அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே தூங்க ஆரம்பிச்சிருவோம். எங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. காலையில் உறங்கி முழிச்சு 4:30க்கெல்லாம் எழுந்திரிச்சு வேலை பார்க்கணும். உருளைக்கிழங்கு. நைட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு எல்லாருமே இப்போ படுத்து தூங்க போகிறோம். தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு 4:30க்கெலாம் வேலை பார்க்கணும். அதனால எங்களுக்கு ஓய்வு டைமே இதுதான். நல்லா ஒரு தூக்கத்தை போட போகிறோம். இப்போ எல்லாருமே படுத்துட்டாங்க, நாங்களும் படுக்க போகிறோம். கமெண்டில் வந்து நிறையா பேர் கேட்குறீங்க, இப்படி வெளியில் படுக்கிறீங்களே பூச்சி பட்டை வரும்னு சொல்லி கேட்குறீங்களே, அது பாட்டுக்குள்ளே வருங்க, நம்மளை ஒன்றுமே செய்யாது, அது பாட்டுக்குள்ளே போகும். அதனால நாங்கள் நல்லா அந்த மணலில் உருண்டு பிறண்டு நல்லா தூங்குவோங்க. நல்லா பார்க்குற வேலைக்கு மேல் வலி கால் வலி இருந்தாலும் நல்லா போயிருங்க. நல்லா ஒரு தூக்கம் வரும். இதோட நாங்கள் தூக்கிறோம். எல்லாத்துக்குமே நைட்டு குட் நைட். எல்லா பேர்த்துக்குமே குட் நைட். நைட்டு தூக்கம் தூங்க போகிறோம்.
எல்லாரும் தூங்கிட்டாங்க. நான் தான் லைட் அடிச்சுக்கிட்டு வீடியோ எடுக்கிறேன். எல்லா படத்துக்குமே குட் நைட், இரவு வணக்கம். இப்படி தான் எல்லாருமே நாங்கள் படுத்து தூங்கிடுவோம்.
நைட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள். தூக்கம் வருது, நான் தூங்க போகிறேன்.
பாருங்க, இருட்டாக தான் இருக்குது. லைட் அடித்து தான் காமிக்கிறேன், செல் லைட் அடிக்கிறேன். Good night, bye bye.